MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சின்னத்திரை சீரியலில் டிஆர்பி எகிரி முதல் இடத்தை பிடிப்பதில் முன்னணியில் இருக்கும் மூன்று முடிச்சு சீரியல் பற்றி இப்போது பார்க்கலாம். ஆ அன்புராஜா, ஆ சுரேஷ் பாபு தயாரிப்பில் நந்தன் சி முத்தையா அவர்கள் இயக்கத்தில் மூன்று முடிச்சு. ஒரு அழகுமிகு கிராமத்து கதை களத்துடன் இயற்கையுடன் மிக பொருந்தும் கண்களுக்கு குளிர்ச்சி தரும் லொகேஷனில் சிறப்பான கதை நகர்வோடு வெற்றி நடைபோடுகிறது மூன்று முடிச்சு. நாயகி நந்தினியாக ஈரமான ரோஜாவை டூ புகழ் சுவாதி கிராமத்து பெண் நந்தினியாக கனக்கச்சிதமாக பொருந்தியிருக்கிறார். படர்ந்த பசுமை நிறைந்த நெற்களஞ்சியங்கள், தென்னந்தோப்புகள், கால்நடைகளின் பராமரிப்பு, பசும்பால் விநியோகம் என அனைத்து பொறுப்புகளையும் ஏற்றிருக்கும் சாதுரிய பெண்ணாக, பாரதியின் புதுமை பெண்ணாக ஒவ்வொரு காட்சியிலும் பரிமளிக்கிறார். கிராமங்களின் எல்லைகளில் ஊர் காவல் தெய்வமாக அருள்பாலிக்கும் கருப்பசாமி, அவர் வீற்றிருக்கும் வெண்குதிரை சிலை செய்யும் பணிகளையும் தனது தந்தையுடன் நந்தினி முன்னின்று செய்கிறாள். மேலதாள தாரை தம்பட்டையுடன் ஊரே வரவேற்க இயற்கை அம்சங்கள் அத்துணையும் ஒளிரும் கிராமத்தில் வெண்குதிரை சிலையுடன் நந்தினி பவனி வரும் காட்சியை காண கண் கோடி பத்தாது. டைட்டில் பாடலிலும் கூட முதன்மையாக வருகிறது இந்த ஊர்வல காட்சி. காட்சியின் நீளம் கருதி டைட்டில் பாடல் சில நாட்களில் கட்டாகும் போது ரசிக நெஞ்சங்கள் அடடா டைட்டில் கட்டாகி விட்டதே என்று பதைக்கும் அளவிற்கு பெண்மை போற்றும் உற்சாக உத்வேக பாடலாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பெண்ணாக பிறந்தாலே பூமுடிக்கும் பண்பாடு, பெண்தானே மண்மேலே வாழும் தெய்வம் நீ பாடு, ஓடும் நதிக்கெல்லாம் பெண்ணின் பெயர்தான் ஏன் கூறு, வாழ்க்கையை வளமாக்கும் அமுத சுரபி அவள் பாடு, விதியெனும் குதிரை 100 சதி செய்ய வந்தால் கூறு, மதியெனும் வேர்வை கொன்று வெற்றி கொள்வாடா, இவள் வாரணமாயிரம் வந்தாலும் கூட எதிர்த்து நிற்பாளடா என்று உத்வேகமாக உற்சாகமாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. காவல் தெய்வத்திற்கு கருப்பசாமிக்கு வருடாந்திர விழாவாக நடக்கும் பங்காளிகள் ஒன்று கூடும் பூரண காப்பு சாற்றுதல் குறித்த விளக்க காட்சியில் மனம் முழுக்க ஆசுவாசம் அடைந்ததை வாசகர்கள் நேயர்கள் அனைவரும் உணர்ந்தார்கள்.
நாயகி நந்தினி ஆட்டின் வால் பார்த்தே ஆடு கருகொண்டுள்ளதை உணர்ந்து அது வெட்டப்படுவதை தவிர்க்க விலை கொடுத்து வாங்கும் கருணை முகமாக ஜொலிக்கிறாள். தனது பராமரிப்பு தென்னந்தோப்பில் திருடு போன அத்துணை தேங்காய்களை திருடியவனை துப்பறிந்த சாதுரியத்தில் கூரிய அறிவு தென்படுகிறது. நெற்களத்தில் டிராக்டர் ஓட்டி மண்ணை சமப்படுத்தும் திடம் மற்றும் சைக்கிளின் பின்புறம் பால்கேனை கட்டி பால் விநியோகம் புரிவதில் சைக்கிள் ஓட்டும் வேக நளினம், இரு தங்கைகள் மீதும் கொட்டும் பாசம், தந்தை மீது காட்டும் நேசம், இப்படி பல பரிமாணங்களில் நந்தினி பவனி வருகிறாள். மேலும் தென்னைகளை தனது பிள்ளையாக போற்றி வளர்க்கும் பண்பாடு, தென்னம் பாலையிடும் தருணங்களில் பூஜையிட்டு கடவுளாக வணங்கும் மண்ணின் கலாச்சாரத்தையும் இயக்குனர் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். கஜா புயலில் வீழ்ந்து போன தென்னை மரங்களுக்காக ஊரே வடித்த கண்ணீரை சுட்டி காட்டிய விதத்தில் நெகிழ்ச்சி ததும்பும். நகரத்திலிருந்து குலதெய்வ வழிபாட்டிற்காக கிராமத்திற்கு வரும் ஹீரோவுடனான மீன்பிடிக்கும் காட்சி மற்றும் அந்த மீனை சுட்டு சாப்பிடுதல் என கதை ஓட்டம் சுவாரஸ்யமாக நகர்கிறது. நந்தினி சூர்யா இருவருக்கும் உள்ளான காதல் படர்வதற்கான எந்த அறிகுறியும் தென்படாமலே அவர்களுக்குள் இருக்கும் அந்த மானசீக நட்பு தாண்டி காதல் எப்போதுதான் படரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பார்க்கும் ரசிகர்களின் மனதில் எகிர வைக்கிறது. ஹீரோ சூர்யாவின் அம்மா சுந்தரவல்லியின் ஆணவ போக்கை நந்தினி எதிர்கொண்டு தாக்கும் காட்சி எப்போது வரும் என்றெல்லாம் சீரியல் பார்ப்போரின் ஆவலை எதிர்பார்க்க வைக்கிறது. எந்த நேரத்திலும் கிராமிய சூழலை விட்டு கதை நகரத்திற்கு செல்லும் ஆயத்தம் இப்போதே தெரிகிறது. அந்த அழகுமிகு இயற்கையின் அத்துணை அம்சங்களும் களைகட்டும் கிராமத்திலேயே கதை இருந்திடக்கூடாதா என பார்ப்போரின் மனதை ஏங்க வைக்கிறது மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு ரேட்டிங்கிலும் ரசிகர்கள் மனதிலும் முதல் இடத்தை நிச்சயம் பெற்றுவிட்டது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.